ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 457வது நாமாவளியாக ஓம் தாத்ரே நமஹ. இந்த நாமாவளியை முருகப்பெருமான உலகத்தை சிருஷ்டிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. போஷிப்பவர், காப்பாற்றுபவர் அப்படின்னா அர்த்தம். அதாவது தாத்ரு சப்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவர் நிர்மாணிப்பவன், இயற்றுபவன், உற்பத்தி செய்பவன், நடத்துபவன், தாங்குபவன், உதவி அளிப்பவன், படைப்பவன், பிரம்மா விஷ்ணு அந்த சக்திகள் இருக்கு இல்லையா, அது மாதிரி நம்ம அந்தராத்மாவாக இருந்து அவருடைய செயலால் அவர் மீது நம்மளை ஒரு ஆர்வம் ஈடுபட செய்யக்கூடியவன் அப்படின்னா அர்த்தம். உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னா அடியார்கள் பாடுறா இல்லையா, அந்த சக்தி உடையவன் இறைவன். அப்பேற்பட்ட அந்த இறைவன் இந்த நாமாவளி எல்லாத்தையும் சிருஷ்டிப்பவனாக காப்பாற்றுபவனாக வர்ணிக்கிறது. ஏன்னா இறைவன் தான், அவரால் தான் எல்லாத்தையுமே காப்பாற்ற முடியும். அவர் தான் அந்த சக்தியோடு இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த பெரும் சக்தி வடிவமான அந்த இறைவனை நாம் அண்டி நமஸ்கரிக்கும் பொழுது நமக்கு எல்லா சந்தோஷங்களையும் தானாக கொடுப்பார். அந்த நமக்கு வரக்கூடிய துன்பத்திற்கு காரணமான இரு வினைகளும் மும்மலமும் இறை அருளால் நமக்கு மாற்றமடையும். அப்போ இறையருள் கிடைக்கும் பொழுது நமக்கு எல்லா சந்தோஷங்களும் தானாக கிடைக்கும். அதனால தான் இறைவனுடைய அந்த லீலைகளை எல்லாம் நம்ம வர்ணிக்க வர்ணிக்க அதுக்கான சக்தி, அதுக்கான ஒரு இறைவனிடத்தில் அன்பு நம்மக்கிட்ட வெளிப்பட்டுட்டே இருக்கும். அப்படி அந்த இறை உணர்வு நம்ம உள்ளத்தில் வெளிப்பட ஆரம்பிச்சு அப்படின்னா இந்த உள்ளம் பெரும் கோயிலாக மாறிடும். அதனால தான் அடியார்கள் எல்லாம் அந்த சரீரத்தையே இறைவன் வெளிப்படக்கூடிய சக்தியாக மாற்ற சொல்லியிருக்கா. சுவாமியை பூஜை பண்ணால் சுவாமி வருவாரா அப்படின்னா கிடையாது. ஏன் வரமாட்டார் அப்படின்னா அவரது குகன் ஹிருதய குகையில் ஏற்கனவே இருக்கார். அவர் இல்லாமல் இந்த சரீரமே இயங்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சக்தியை வெளிப்பட செய்யணும். வெளிப்படுறதுக்கு பல காரண காரியங்களை நம்ம செயல்படணும், விரும்பணும் முதல்ல. அப்படி விரும்பும் பொழுது மனதை முதல்ல தடுக்கணும். தடுங்கோல் மனத்தை, விடுங்கோல் வெகுளியை, தானம் என்றும் இடுங்கோல், இருந்தபடி இருங்கோல், எழுபாரும் உய்ய கொடும் கோபச்சூருடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடும் கோன் அருள் வந்து தாமே உமக்கு வெளிப்படுமே அப்படின்றார். அப்படி நம்முள் வெளிப்பட்டு நம்மளை வழி நடத்தக்கூடியவர் பரம்பொருள். அந்த இறைவனை நினைத்து நினைத்து அவர் மீது ஆறாத காதல் கொள்ளச் செய்பவர் இறைவன். எல்லாத்தையும் தாங்குபவன், நடத்துபவன், படைப்பவன் எல்லாம் அவர்தான். அப்படி தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி இந்த உலகத்தையே சிருஷ்டிப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் தாத்ரே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.